ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க முட்டை மசாலா எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நான் அதுக்கு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். அஞ்சு முட்டையும் ஒரு பவுலில் நல்லா உடச்சி ஊற்றி எடுத்துக்கலாம். பொறுமையாக உடச்சி ஊற்றி எடுத்துக்கோங்க, ஏன்னா முட்டை ஓடு அதில் விழுகாமல் பார்த்துக்கோங்க. நான் அஞ்சு முட்டையும் உடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது முட்டைக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இவங்கள நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ப்ளைனாக ஒரு பவுல் எடுத்து அதில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அந்த பவுலில் நம்ம கலக்கின முட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறம் மேலவே லைட்டாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்துட்டு இது அப்படியே இருக்கட்டும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் பற்ற வச்சு அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அந்த பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். அந்த ஸ்டாண்டில் நம்ம கலக்கி எடுத்து ஊற்றி வச்சுருந்த முட்டை பவுல் எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம முட்டை வெந்துருச்சா என்ன அப்படின்றத எடுத்து பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், முட்டை வெந்துருச்சு. இந்த மாதிரி கத்தியோ இல்லை ஸ்பூனோ வச்சு நீங்கள் முட்டையை குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பக்கம் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு பொரிஞ்சிருச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மூணு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இவங்க கூடவே மூணு தக்காளி அரைச்சி எடுத்திருக்கேன். அவங்களையும் இவங்க கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஓரளவு வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஆஃப் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள், இவங்களை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மசாலா நல்லா வதங்கிருச்சு. இவங்க வதங்கினதுக்கப்புறம் நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் மசாலாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நான் ஆல்ரெடி முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். ஸோ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டதுக்கு அப்புறம் கஸ்தூரி மேத்தி ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். இது அப்படியே மசாலா கொதிக்கட்டும். கொதிச்சது ஒரு பக்கம் நம்ம வேக வச்சு எடுத்திருந்த முட்டையை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த முட்டை முட்டையை நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி முட்டை எடுத்துக்கிட்டேன். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்க, நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா நல்லா கொதிர் கொதிச்சிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சுண்டிடுச்சு. கிரேவி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க முட்டையை. முட்டையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், முட்டை சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கட்டும். கிரேவி ரெடி ஆகிடும். பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக கிரேவி ரெடி ஆகிடுச்சி. இது சப்பாத்தி பூரிக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். Thank you friend.